சாமியே ஐயப்போ.
ஐயப்போ. சாமியே.
சாமியப்பா.
ஐயப்பா.
வரணுமப்பா.
ஐயப்பா.
வரணுமப்பா.
ஐயப்பா.
வரோமப்பா.
ஐயப்பா.
வரோமப்பா.
ஐயப்பா.
கக்கணுமப்பா.
ஐயப்பா.
கக்கணுமப்பா.
ஐயப்பா.
நாங்களப்பா.
ஐயப்பா.
ஏழையப்பா.
ஐயப்பா.
கோழையப்பா.
ஐயப்பா.
எந்திவிடப்பா.
ஐயப்பா.
எந்திவிடப்பா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
யாரு வரா வீதியிலே?
சாமி வரார் வீதியிலே.
யாரு வரா வீதியிலே?
சாமி வரார் வீதியிலே.
சாமி வரா வீதியிலே.
யாரு வரார் வீதியிலே?
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வரணுமப்பா.
ஐயப்பா.
வரணுமப்பா.
ஐயப்பா.
வரோமப்பா.
ஐயப்பா.
வரோமப்பா.
ஐயப்பா.
கக்கணுமப்பா.
ஐயப்பா.
கப்பாயப்பா.
ஐயப்பா.
நாங்களப்பா.
ஐயப்பா.
ஏழையப்பா.
ஐயப்பா.
கோழையப்பா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
இந்த கட்டு.
சபரிமலைக்கு.
இந்த கட்டு.
சபரிமலைக்கு.
கன்னி கட்டு.
சபரிமலைக்கு.
கன்னி கட்டு.
சபரிமலைக்கு.
பழமலை கட்டு.
சபரிமலைக்கு.
பழமலை கட்டு.
சபரிமலைக்கு.
குருசாமி கட்டு.
சபரிமலைக்கு.
குருசாமி கட்டு.
சபரிமலைக்கு.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வரணுமப்பா.
ஐயப்பா.
வரோமப்பா.
ஐயப்பா.
வரோமப்பா.
ஐயப்பா.
கப்பாயப்பா.
ஐயப்பா.
கக்கணுமப்பா.
ஐயப்பா.
கக்கணுமப்பா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமி திந்தகதோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
நம்ம கெட்டு கெட்டினாதான் அது கெட்டு மாதிரி இருக்கும்.
தோம் தோம்.
நம்ம கெட்டு கெட்டினாதான் அது கெட்டு மாதிரி இருக்கும்.
சாமி திந்தக தோம் தோம்.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வரணுமப்பா.
ஐயப்பா.
வரோமப்பா.
ஐயப்பா.
வரோமப்பா.
ஐயப்பா.
கப்பாயப்பா.
ஐயப்பா.
கக்கணுமப்பா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
யாரு வரா வீதியிலே?
சாமி வரார் வீதியிலே.
யாரு வரா வீதியிலே?
சாமி வரார் வீதியிலே.
சாமி வரா வீதியிலே.
யாரு வரார் வீதியிலே?
சாமி திந்தக தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம்
மூணு பேர் ஒரே மாதிரி போட்டுருக்காங்க. நீங்க தவறா என் பையன்.
சாமியப்பா. சரணமப்பா.
ஆமா, அரியாகுடியில வாங்கி.
வரணுமப்பா. வரோமப்பா.
ஐயப்பா.
வரோமப்பா.
ஐயப்பா.
கக்கணுமப்பா.
ஐயப்பா.
கப்பாயப்பா.
ஐயப்பா.
கப்பாயப்பா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
யாரு வரா வீதியிலே?
சாமி வரா வீதியிலே.
யாரு வரா வீதியிலே?
சாமி வரா வீதியிலே.
சாமி வரா வீதியிலே.
யாரு வரா வீதியிலே?
சாமி திந்தக தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சாமி திந்தக தோம் தோம்.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வரணுமப்பா.
ஐயப்பா.
வரோமப்பா.
ஐயப்பா.
வரோமப்பா.
ஐயப்பா.
கக்கணுமப்பா.
ஐயப்பா.
கப்பாயப்பா.
ஐயப்பா.
கப்பாயப்பா.
ஐயப்பா.
நாங்களப்பா.
ஐயப்பா.
ஏழையப்பா.
ஐயப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
நீங்க தான் தாங்கி விடணும் கட்டு. கட்டு நீங்க தான் தாங்கி விடணும். நீங்க தான் தாங்கி விடணும். கட்டு தாங்கி.
அது தாங்கிடலாம், அது தாங்கிடலாம்.
மெதுவா, மெதுவா, மெதுவா. என்னாச்சு?
இதெல்லாம் ஒரு கட்டா?
இதெல்லாம் ஒரு இடியா?
எதுக்கு உள்ள வச்சுக்கோங்க.
இந்த அது பையில வை. அது எடுக்கணும். அது நமக்கு அதுக்காக அங்கே உள்ள காய்.
இந்த நெய் வாங்கி மூடிக்கங்க.